வணக்கம். BNC செய்திகளுக்காக ஷாலினி மூர்த்தி. இன்று நம் கவனத்திற்கான சில முக்கிய அரசியல் செய்திகளை பார்ப்போம். டாஸ்மாக்கில் 1000 கோடி முறைகேடு தொடர்பாக சென்னையில் டாஸ்மாக் நிர்வாக இயக்குநர் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்களின் வீடு அலுவலகங்களில் நேற்று அமலாக்கத்துறையினர் சோதனை நடத்தினர். தமிழக அரசின் டாஸ்மாக் நிறுவனத்திற்கு தனியார் நிறுவனங்களிடம் இருந்து மதுபானங்கள் கொள்முதல் செய்வதில் வரி ஏய்ப்பு, சட்டவிரோத பண பரிவர்த்தனை நடந்திருப்பதாக அமலாக்கத்துறைக்கு புகார்கள் சென்றன. இதன் அடிப்படையில் சென்னை எழும்பூரில் உள்ள டாஸ்மாக் தலைமை அலுவலகம், அம்பத்தூரில் உள்ள டாஸ்மாக் குடோன், திமுக MP ஜெகத் ரட்சகனின் மது உற்பத்தி நிறுவனம் உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட இடங்களில் கடந்த மார்ச் மாதம் நடைபெற்ற சோதனையில் பல்வேறு முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனையடுத்து டாஸ்மாக்கில் நடைபெற்ற 1000 கோடி ரூபாய் ஊழல் தொடர்பாக சென்னை மணப்பாக்கத்தில் உள்ள டாஸ்மாக் நிர்வாக இயக்குநர் வீட்டில் அமலாக்கத்துறையினர் தீவிர சோதனை மேற்கொண்டனர். அப்போது அவரது வீடு அருகே கிழித்து வீசப்பட்ட நிலையில் சில ஆவணங்கள் சிக்கியுள்ளன. இந்த விசாரணை நேற்று இரவு வரை நீடித்தது. இதேபோல் சென்னை ஆழ்வார்பேட்டையில் உள்ள பிரபல திரைப்பட தயாரிப்பாளரும் திமுக அமைச்சர் அன்பில் மகேஷின் உறவினருமான ஆகாஷ் பாஸ்கரன் வீட்டிலும் சோதனை நடைபெற்றது. மேலும் தொழிலதிபர் தேவகுமார், மின்வாரிய ஒப்பந்ததாரர் ராஜேஷ்குமார் ஆகியோரின் வீடுகளிலும் சூளைமேடு பகுதியில் உள்ள SNJ மதுபான நிறுவனம் உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட இடங்களில் நேற்று இரவு வரை தீவிர சோதனை நடைபெற்றது. இதில் சட்டவிரோத பண பரிவர்த்தனை தொடர்பான ஆவணங்கள் மற்றும் டிஜிட்டல் ஆவணங்கள் சிக்கியுள்ளதாக கூறப்படுகிறது. எனினும் சோதனை முடிந்த பிறகே முழு விவரங்கள் வெளியிட முடியும் என அமலாக்கத்துறையினர் தெரிவித்தனர். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி தலைமையில் வருகிற மே 29 மற்றும் 30 ஆகிய தேதிகளில் அதிமுக மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனை கூட்டம் நடைபெற உள்ளதாக அதிமுக தலைமை அறிக்கை வெளியிட்டது. சென்னை ராயப்பேட்டையில் உள்ள தலைமை அலுவலகமான MGR மாளிகையில் நடைபெற உள்ள கூட்டத்தில் 2026ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலுக்கான வளர்ச்சி பணிகள் குறித்து ஆலோசிக்கப்பட உள்ளது. தேர்தலுக்கு இன்னும் 10 மாதங்களே உள்ள நிலையில் நடைபெற உள்ள கூட்டம் அரசியல் முக்கியத்துவம் உள்ளதாக கருதப்படுகிறது. அதிமுக கூட்டணி சிந்தாமல் சிதறாமல் உள்ளதாகவும் மேலும் பல கட்சிகள் அதிமுக கூட்டணியில் இணைய உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பாமக தலைவர் ராமதாஸ் பங்கேற்ற கூட்டத்தை அன்புமணி பங்கேற்காமல் புறக்கணித்ததால் அக்கட்சிக்குள் சலசலப்பு ஏற்பட்டுள்ளது. திண்டிவனம் அடுத்த தைலாபுரத்தில் மே 16ஆம் தேதி பாமக நிறுவனர் ராமதாஸ் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் கௌரவ தலைவர் GK மணி, மாநில பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதில் பாமக செயல் தலைவர் அன்புமணி ராமதாஸ், சட்டமன்ற உறுப்பினர் மயிலம் சிவகுமார், வெங்கடேஸ்வரன் உள்ளிட்ட 80% கட்சி நிர்வாகிகள் பங்கேற்கவில்லை. சுமார் 180 பேர் கலந்து கொள்ள வேண்டிய கூட்டத்தில் வெறும் 40 பேர் மட்டுமே பங்கேற்றனர். அன்புமணி ராமதாஸ் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் இக்கூட்டத்தை புறக்கணித்தது அக்கட்சியினரிடையே பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. கூட்டத்திற்கு முன்னதாக செய்தியாளர்களை சந்தித்த பாமக நிறுவனர் ராமதாஸ், படுத்துக்கொண்டு வெற்றி பெறுவது எப்படி என்று எனக்கு தெரிந்த வித்தையை நிர்வாகிகளுக்கு தெரிவிப்பதற்காக கூட்டம் நடத்தப்படுகிறது என தெரிவித்தார். மேலும் சிங்கத்துக்கு காலில் பழுதுபட்டாலும் சீற்றம் குறையவில்லை என்ற பாடல் வரியை குறிப்பிட்டு சிங்கத்தின் கால்கள் பழுதுபடவே இல்லையே, அப்படியென்றால் சீற்றம் அதிகமாகத்தான் இருக்கும் என தெரிவித்தார். ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்ற சீற்றம் குறையவில்லை எனவும் தேர்தல் பணி குறித்த ஒற்றை தீர்மானம் மட்டும் நிறைவேற்றப்பட்டது என குறிப்பிட்டார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கைகள் நிறைவடைந்தன. நன்றி.